Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பூ போல் இட்லிக்கு எப்படி மாவாட்டி எடுக்கணும்னு சொல்லி தான். நாலு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கிறேன். அரிசியும் உளுந்தையும் நல்லா தனித்தனியாக ஒரு மூணு வாட்டி கழுவி எடுத்துட்டு அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். அந்த காலத்தில் மாவு ஆட்டும் போது இந்த மாதிரி கல் உரலில் வச்சு ஆட்டுவாங்க. ரொம்பவும் சூடு ஏறாமல் ஆட்ட ஆட்ட கையை வச்சு தள்ளி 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 விட்டு உளுந்து அரிசி எல்லாமே ஆட்டி எடுத்தாங்க. இப்போது நம்ம கிரைண்டரில் போட்டுருந்தோம். கிரைண்டரில் இந்த டைம் சேவிங்ஸ்க்காக ஒரு மணி நேரம் ஆட்ட வேண்டியதை ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம ஆட்டி எடுத்துடலாம். சைடில் மற்ற வேலையுமே நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். கிரைண்டரில் ஆட்டும் போது அந்த கிரைண்டரில் சுற்றி வர மாவு எடுத்து விடுறதுக்கு ஸ்பேச்சுலா ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கையை வச்சு தள்ளி விட்டுட்டே இருந்தோன்னா மாவு வந்து நம்ம கையில் உள்ள சூடில் கொஞ்சம் புளிப்பும் அதிகமாக கிடைக்கும். உளுந்து ஆட்டும் போதும் ரொம்ப தண்ணி விடாமல் நல்லா தெளித்து தெளித்து இந்த மாதிரி நைஸாக ஆட்டி எடுத்துக்கணும். உளுந்தை எடுத்து நம்ம போடும் போது அப்படி பால் மாதிரி உழணும். அந்த அளவுக்கு உளுந்து நல்லா பொங்கி ஆட்டி வந்த பிறகு உளுந்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு அரிசியும் போட்டு ஆட்டிக்கலாம். அரிசியும் ரொம்ப நைஸாக ஆட்டாமல் கொஞ்சம் கொர கொரன்னு ஆட்டி எடுத்துட்டு மெயினாக இந்த இட்லி வந்து பூ போல் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவல் போடுங்க, ஜவ்வரிசி போடுங்க, அப்படிலாம் நிறைய டிப்ஸ் இப்போ வருது. எதுவுமே வேண்டாங்க, உங்கள் கையிலேயே இருக்குது இட்லி நல்லா பொங்கி வர்றதுக்கு. உப்பு போட்டுட்டு மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தாலும் இட்லி வந்து பொங்கி வராது மாவு. அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கரண்டி வச்சு இப்போலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வைப்போம், கையெல்லாம் மாவு ஒட்டுதுன்னு சொல்லி. அந்த மாதிரி பார்க்குற நேரத்தில் தான் இட்லியும் நமக்கு அந்த பாத்திரத்திலே ஒட்டிக்கிட்டு புஷ் புஷ்ன்னு வர மாட்டேங்குது. இந்த கரண்டியை தூக்கி நம்ம போட்டுட்டு கைகளால் நல்லா இட்லி மாவை அடித்து கலக்கும் போது இட்லி மாவு வந்து கை சூட்டில் நல்லாவே பொங்கி வர ஆரம்பிச்சிரும். எதுவுமே தேவையில்லை, அரிசி உளுந்து உப்பு நம்ம கை மட்டும் போதும். மாவை இந்த மாதிரி உளுந்தும் அரிசி மிக்ஸ் ஆகிற மாதிரி அடித்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு பத்து மணி நேரத்துக்கு நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறலாம். பத்து மணி நேரம் கழித்து காலையில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம அரைவாசி வச்சுருந்த மாவு முக்கால் வாசிக்கு அப்படி வெண்ணெய் திரண்டு வந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ கரண்டி வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், மேலே எந்த அளவுக்கு பொங்கி மாவு அப்படி தூக்கி போடும் போது பால் மாதிரி அப்படி கீழே விழ ஆரம்பிச்சது. இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
கீழே மேலே எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு மாவு அடுத்த நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வைக்கிறதா இருந்தால் கீழே பாத்திரத்தில் தண்ணி வச்சு மாவை வச்சாலும் நம்ம வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு எடுத்து நல்லா ஒரு வெள்ளை துணி எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு இட்லி தட்டில் போட்டு அவிச்சாலும் சூப்பராக வரும். இல்லை இப்போல்லாம் நான்ஸ்டிக் அந்த மாதிரிலாம் மாறிடுச்சு பாத்திரங்கள். அதுலேயும் டைரெக்டாக நம்ம ஊற்றி எடுத்தாலும் இட்லி நல்லா பூ போல் வரும். நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. நிறையா அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் அப்பப்போ பயன்படுத்திக்கிட்டனா தான் உடலுக்கும் ரொம்ப நல்லது. இட்லியை பார்க்கும் போதே தெரியும் நல்லா சாஃப்டாகவும் புஸ் புஸ்னு இருக்கும். இந்த ரெண்டு பொருளை மட்டுமே ஆட்டி நல்லா கையை வச்சு கலக்கி புளிக்க விட்டுட்டுனாலே போதும், இட்லி ரொம்பவே சாஃப்டாக வந்துடும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.